ஓ ஹல்லேலூயா. நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. காலம் கனவாய் நினைவாய் போனதே, நாட்களும் நிழலாய் நிஜமாய் போனதே. காலம் கனவாய் நினைவாய் போனதே, நாட்களும் நிழலாய் நிஜமாய் போனதே. நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவேன். நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவேன். என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடுவேன்? என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடுவேன்? உங்க பிள்ளனா, உங்க பிள்ளனா, கைகளை தட்டி உங்க பிள்ளனா, உங்க பிள்ளனா, சத்தமா உங்க பிள்ளனா, உங்க பிள்ளனா, சொல்லுங்க உங்க பிள்ளனா, உங்க பிள்ளனா. நானும் பார்க்கணும், உங்க சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும். பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் முன் நிறுத்தணும். பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் முன் நிறுத்தணும். நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. ஹல்லேலூயா. காலம் கனவாய் நினைவாய் போனதே, நாட்களும் நிழலாய் நிஜமாய் போனதே. காலம் கனவாய் நினைவாய் போனதே, நாட்களும் நிழலாய் நிஜமாய் போனதே. நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவேன். நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவேன். என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடுவேன்? என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடுவேன்? அதில் உள்ள அந்த பாட்டினுடைய தொடக்கம், உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா, உங்க இந்த உலகத்துல நீ ஃப்ரெண்டா இருக்கலாம், நீ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. இது எல்லாவற்றையும் விட ஏசப்பா பிள்ளைன்னு சொல்றதுல ஒரு பெரிய வல்லமை அடங்கி இருக்குது. ஆமே. அடுத்த சரணத்தை பாருங்க. நானும் பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் முன் நிறுத்தணும். எல்லாத்தையுமே யார் தான் செய்யணும்? சத்தமா சொல்லுங்க, எல்லாத்தையும் யாரும் தான் செய்யணும். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எதை மற்றவங்க செஞ்சாலும் சொல்லி காமிப்பாங்க. ஆனா உங்களுக்கு எதுவுமே சொல்லிட்டு சொல்லி காமிக்காத ஒரே ஒருத்தர் கர்த்தர் மட்டும்தான். இந்த உலகத்துல இருக்கிற யார் உங்களுக்கு எது கொடுத்தாலும் நான் சொல்ற லிமிட்டா தான் கொடுப்பாங்க. அதான் மனுஷன் கொடுத்தா கிள்ளி தான் கொடுப்பான். ஆனா ஆண்டவர் கொடுத்தா அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாய் நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை நீங்க திரும்பி பார்த்தா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். நான் அப்படிதான் எனக்கு திரும்பி பார்க்கும் போது ஆச்சரியமா இருக்குது. ஆண்டவரே, நான் ஆண்டவரே, என்னை ஆண்டவரே, நானா ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க ரொம்ப அழகா பாடுவீங்கன்னு நான் நம்புறேன். எல்லாரும் என்ன பண்ணணும்னா அப்படியே ஒப்பு கொடுத்து அழுது. சோ இன்னைக்கு என் கூட நெருக்கமா இருக்கிற யாரும் கடைசி வரைக்கும் என் கூட நெருக்கமா இருக்க போவது. சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க. இன்னைக்கு உங்களோட நெருக்கமா இருக்கிற நிறைய பேர் சொல்லுங்க, எல்லாருமே சொல்லுங்க, கடைசி வரைக்கும் உங்களோட நெருக்கமா இருக்க போறது இல்லை. கண்டிப்பா ஒரு நாள் காயப்படுத்துவாங்க, கண்டிப்பா ஒரு நாள் உங்களை விட்டுட்டு போயிருவாங்க. ஆனா உங்களோட நெருக்கமா இருக்கணும்னு ஆசைப்படுற இயேசு மட்டும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைகளை தட்டி கைவிடுவதும் இல்லை. ஓ ஹல்லேலூயா, நீங்க எனக்கு போதும், உங்க பிள்ளைன்ற ஸ்தானம் போதும்பா, போதும்பா, போதும்பா. ஆமென். சோ அதனால நீங்க என்ன ஆற்றணும், நீங்க என்ன தேற்றணும், நீங்க என் காயம் கட்டணும். உங்களுக்கு எல்லாத்தையுமே யார் தான் செய்யணும்? சத்தமா சொல்லுங்க எல்லாருமே. எனக்கு ஏசப்பா செய்யணும்ன்றவங்க கை தூக்க பார்க்கலாம். எனக்கு நீங்க செய்யணும், எனக்கு நீங்க செய்யணும். சொல்லுங்க, கையை நீங்க செய்யுங்கப்பா, எனக்கு எல்லாமே நீங்க செய்யுங்கப்பா. என் ஆசை, என் விருப்பம், என்னுடைய டேலண்ட வச்சல்ல, நீங்க செய்யுங்க. எனக்கு வேலை கொடுத்தா கூட நீங்க கொடுக்கணும், எனக்கு படிப்பு கொடுத்தா கூட நீங்க கொடுக்கணும், எனக்கு ஒரு கணவனை கொடுத்தா நீங்க கொடுக்கணும், எனக்கு மனைவி கொடுத்தா நீங்க கொடுக்கணும், நீங்க கொடுக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சோ ரொம்ப அழகு. நானும் பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் முன் நிறுத்தணும்.
நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. எல்லாருமே உங்களை நம்பி, ஆனா ஆண்டவர் நம்புற அளவுக்கு நீங்க இல்லாதவங்க நிறைய பேர் இங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நிறைய பேர் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். அப்பா நம்பலாம், அம்மா நம்பலாம், பாஸ்டர் நம்பலாம், சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்பலாம். எல்லாருமே உன்னை நல்ல பிள்ளைன்னு அவார்டு கொடுக்கலாம். இந்த பிள்ளை மாதிரி யாருமே இல்லைன்னு நிறைய பேர் தட்டி சொல்லலாம். நிறைய பேருக்கு நீ உதாரணமா இருக்கலாம். நிறைய பேருக்கு நீ முன்மாதிரியா இருக்கலாம். உன்னை பார்த்து நிறைய பேர் வாழ்ந்தா இவ்வளவு மாதிரி வாழ அப்படின்னு சொல்லலாம். ஆனா உன் உள்ளுக்குள்ள யாருக்குமே தெரியாத ரகசிய பாவம், ரகசிய பாவம். எல்லாருமே என்ன நம்புறாங்க, ஆனா இயேசு உன்னை நம்புவாரா? ஆண்டவர் உன்னை நம்புவாரா? ஒரு பெரிய கேள்விக்குறி, ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனா எனக்கு தெரியும், இவங்கெல்லாம் நம்பி பிரயோஜனமே இல்லை. நம்மளை நம்புறது யார் அப்படின்னா கர்த்தர் நம்மளை நம்பினாருதான். நீ அறியாததும் உனக்கு எட்டாததும் அப்பதான் உன்னை தேடி வரும். இயேசுதான் உன்னை நம்பணும். ஓ ஹல்லேலூயா. கைகளை தட்டி எல்லாரும் சேர்ந்து பாடுங்க பார்க்கலாம். ஓ ஹல்லேலூயா. எல்லாரும் மனசார ஜெபத்தோட பாடு. நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. சத்தமா சொல்லுங்க, நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. இப்ப கைய மேல உயர்த்தி, உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா, அப்பா இந்த ஸ்தானத்தை மறுபடியும் எனக்கு தாங்கப்பா. சத்தமா உங்க பிள்ளைனா, அழுகையோட அழுறவங்க கூட அப்பா உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளை, நானும் பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும். பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் முன் நிறுத்தணும். பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் முன். திரும்ப அப்பா பார்த்து கையை தட்டி, நானும் பார்க்கணும் சொல்லுங்க, உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், கட்டணும். நல்ல வாயை திறந்து நான் உம்மை பார்க்கணும். ஓ ஹல்லேலூயா. உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும். பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம்முன் நிறுத்தணும். பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம்முன் நிறுத்தணும். நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. நம்புங்கப்பா. எஸ், வாலிப தம்பிங்க எல்லாம் அப்படியே உணர்ந்த ஆண்டவரத்துல பாடு. உம்மை காலம் கனவாய் நினைவாய் போனதே, நாட்களும் நிழலாய் நிஜமாய் போனதே. காலம் கனவாய் நினைவாய் போனதே, நாட்களும் நிழலாய் நிஜமாய் போனதே. நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவேன். சொல், நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும். சத்தமா கையை உயர்த்தி சொல்லுங்க, நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவேன். சொல்லுங்க, ஜெபமா சொல்லுங்க, ஜெபமா கண்ணை மூடிட்டே. வாலிப தம்பி, உன் மேல ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்காரா. உன்னை கர்த்தர் கைவிட மாட்டார். நீதான் தெரிந்து கொள்ளப்பட்டவன், நீதான் தெரிந்து கொள்ளப்பட்டவள். கர்த்தர் இந்த வாலிபர் கூட்டத்துல உன்னை கொண்டு வந்து கர்த்தர் சொல்றாரு, உனக்கு எதுவுமே தெரியாது, ஆனா நான் உன்னை தெரிஞ்சிட்டேன், நான் உன்னை தெரிஞ்சிட்டேன், உன்னை பயன்படுத்த போறேன், நீ எனக்கு வேணும், நீ எனக்கு ரொம்ப பிரியமானவன். அதனாலதான் என்னை விட்டு போகிறதுக்கு நீ எத்தனை முயற்சி எடுத்தாலும் நீ என்னை விட்டு போகணும்னு நினைக்கும் போது உன் பக்கத்துல வந்து நின்னு உன் கூட பேசிட்டே இருக்கிற. இன்னைக்கும் அதான் உன்கிட்ட பேசிட்டே இருக்கிற. ஹல்லேலூயா. நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ். சத்தமா எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், நீர் கொஞ்சம் நினைத்தால் ஜெபமா போட்டும் காட்டுவே. என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடுவே, என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடு. ரெண்டு கைய மேல தட்டி உங்க பிள்ளைனா அழணும்னு தோன்றவங்க அழுதுருங்க. ஏசப்பாட்ட கெஞ்சணும்னு தோன்றவங்க உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா.
ஓ ஹல்லேலூயா. பாடவுமா? எத்தனை பேர் பாட போறீங்க? சோ வாய்ஸ் எல்லாரும் தம்பிங்க எல்லாருமே ஒப்பு கொடுத்து நம்புங்க ஆண்டவரே, நம்புங்க ஆண்டவரே, நம்புங்க ஆண்டவரே. நான் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஆசைப்படுறேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சோ இந்த பாட்டை நீங்க ரொம்ப பிடிச்சிக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியும், நம்புறேன். உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு நம்புறேன். ஓகே, ரொம்ப ஈஸி தான். நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை, உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா, நான் உம்மை பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் முன் நிறுத்தணும், நம்புங்கப்பா. அடுத்த சரணம் ரொம்ப சூப்பரா இருக்கும். காலம் கனவாய் நினைவாய் போனதே, நாட்களும் நிழலாய் நிஜமாய் போனதே, நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவேன், என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடுவேன், என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடுவேன். எத்தனை வருஷம் இந்த உலகத்துல வாழ போறோம்? கூடி போனா ஒரு 85 இயர்ஸ், 85 வயசு. இந்த 85 வயசுக்குள்ள இந்த உலகத்தை முடிக்கிற வரைக்கும் ஏதாவது ஒண்ணு உன் கையில கர்த்தர் கொடுத்திருக்கிற தீபம்ங்கிறது பரிசுத்த வேதாகமம். உன் கையில கர்த்தர் கொடுத்திருக்கிற தீபம்ன்றது ஆண்டவருடைய சுவிசேஷம். எப்படியாவது ஒரு 1000 பேருடைய கையில கொடுத்துட்டு தான் நீ போகணுன்ற ஒரு வைராக்கியத்தோட இந்த பாட்டை பாடு. அவ்வளவுதான். ஹல்லேலூயா. கைய மேல தட்டி எல்லாரும், தம்பிங்க எல்லாம் நல்ல கைய மேல தட்டி. வேற யார்கிட்ட எதுவுமே டிஸ்கஸ் பண்ண வேண்டாம், கர்த்தரை மட்டும் பார்த்து. ஹல்லேலூயா. காலம் கனவாய் நினைவாய் போனதே, நாட்களும் நிழலாய் நிஜமாய் போனதே, காலம் கனவாய் இயேசுவே இயேசுவே நிழலாய் நிஜமாய் போனதே. இப்ப சொல்லுவோம், நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவேன். தம்பி சொல்லு, சத்தமா சொல்லுப்பா, ஏசப்பட்ட கண்ணீரோடு சொல்லு. திரும்ப திரும்ப நீர் கொஞ்சம் நினைத்தா நானும் வாழ்ந்து. ஜெபத்தோட சொல்லுங்களேன், கண்ணை மூடிட்டே சொல்லுங்களேன். ஜெபிக்கிறவங்க ஜெபிங்க, ஏசப்பாட்ட பேசுறவங்க பேசுங்க. இத பாட்டிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏசப்பாட்ட பேசுறவங்க ஏசப்பான்னு சொல்லி சத்தமா. ஏதோ ஒரு பாஸ்டர் இந்த இடத்துல கத்திட்டு இருக்கலாம், ஏதோ ஒரு தகப்பன் தாயார் இந்த இடத்துல இருக்கு, நீங்க சொல்லுங்க இயேசுவேன்னு. பெற்றோர்கள் எல்லாம் ஜெபம் பண்ணுங்க, பெரியவங்க எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. இந்த பாட்டை பாடி பாடி பிள்ளைங்க மேல அந்த ஆவியானுடைய மகிமை ஊற்றப்படட்டும். ஓ நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவேன். என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடுவே? என்னை மறந்தால் புகலிடம் எங்கு தேடு? முடிஞ்சவங்க கைய மேல தட்டி, உங்க பிள்ளைனா. நிறைய பேரை அவருடைய உறவுக்கு நேராய் கொண்டு வர்ற அப்பா, உங்க பிள்ளாண்டவரே, உங்க பிள்ளாண்டவரே, உங்க பிள்ளாண்டவரே, உங்க பிள்ளாண்டவரே, உங்க பிள்ளாண்டவரே, உங்க பிள்ளாண்டவரே, என்னை கைவிட்றாதீங்க ஆண்டவரே, என்னை இழந்துராதீங்க ஆண்டவரே, என்னை எப்படியாவது தூக்கி எடுங்க ஆண்டவரே, என்னை காப்பாற்றுங்க ஆண்டவரே, என்னை கை தூக்கி எடுங்க ஆண்டவரே. எனக்கு பயமா இருக்குப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா. நான் இப்படியே போனேன்னா நான் செத்துருவேன்னு எனக்கு தெரியும். நான் இப்படியே போனேன்னா நான் ஒண்ணுக்கும் ஆகாதவனா போவேன்னு எனக்கு தெரியும். நான் இப்படியே போனேன்னா நான் முடிச்சிருவேன்னு எனக்கு தெரியும். அதனால இன்றைக்கு இந்த கனெக்ட் வாலிபர் கூட்டத்துல என் கையை உங்களிடத்துல தர்றேன். ஏசப்பா, சத்தமா தங்கச்சி கையை உயர்த்தி ஏசப்பான்னு சொல்லு. தம்பி உன் கையை உயர்த்தி ஏசப்பான்னு, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க ஆண்டவரே சொல்லு. தம்பி சத்தத்தை உயர்த்தி எப்படியாவது எப்படியாவது என்ன தூக்கி எடுங்க ஆண்டவரே, என்ன தூக்கி எடுங்க ஆண்டவரே.
Yeah.